ஹாய் மக்களை, welcome to Imman's view. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா வந்து கரண்ட் பில்லு பே பண்ண போய்கிட்டு இருக்கேன். பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்போ நம்ம ஊரில் அப்படின்னா வந்து கரண்ட் பில்லாம் வந்துட்டு நம்ம போய் அந்த எலக்ட்ரிசிட்டி பில் ஆஃபீஸில் தான் வந்து போய் பே பண்ணணும். ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து பில்லு வந்து வீட்டுக்கு வந்துடும். நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா பக்கத்தில் உள்ள போய் ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் போயிட்டு நம்ம வந்து இந்த QR கோடை வந்து ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா வந்து ஒரு 2 நிமிஷத்தில் வந்து வேலை முடிஞ்சிடும். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா வந்துட்டு தைவானில் வந்துட்டு கரண்ட் பில் எவ்வளோ வருது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போது தைவானில் வந்துட்டு ஒரு யூனிட் வந்து 1 ரூபா 78 NTD சொல்லுவாங்க. நம்ம ஊர் காசுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து 5 ரூபா கிட்ட வந்து வருது. 5 ரூபா 20 பைசா வந்து ஒரு யூனிட் வந்து வருது. நான் மொத்தம் வந்து இந்த மாதம் எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கேன்னா வந்து 143 யூனிட் வந்து நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா வந்து எனக்கு வந்து 254.50 பைசா NTD வந்து வந்திருக்கு. இப்போது நீங்கள் வந்து வேறு வேறு நாட்டில் இருந்து வேறு வேறு ஊரில் இருந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. உங்கள் ஊரில் வந்து ஒரு யூனிட் கரண்ட் எவ்வளோ அப்படின்றத வந்து இந்தியன் ருப்பியில் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை உங்கள் ஊர் காசாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து சைனீஸில் தான் இருக்கும். இங்கே பாருங்கள், 1.78 யூனிட்டு. நான் வந்து 143 யூனிட் யூஸ் பண்ணியிருக்கேன், 254. இங்கே மேலே ஒன்று போட்டிருக்காங்க. இது என்னென்னா வந்து சம்டைம்ஸ் இந்த கரண்ட் போச்சுன்னா வந்து கொஞ்சம் பில்லு வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. அதில் ஒரு 3 NTD வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதான் நம்ம பில்லு. இதுக்கு கீழே உள்ளது பார்த்தோம் அப்படின்னா வந்து அது வந்து வாட்டர் பில்லு. வாட்டர் பில்லு இந்த மாதம் எவ்வளோ வந்திருக்குன்னா வந்து 197 NTD வந்து வந்திருக்கு. தைவான்லேயுமே வந்து இப்போ நான் வந்து சங்கோலா இருக்கேன். சங்கோலா வந்து 1.78 NTD வந்து ஒரு யூனிட் போடுறாங்க. சில ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கிலோ வாட் பெர் ஹவரில் போடுவாங்க. ரெண்டுமே ஒன்று தான். ஆக்சுவலாக வந்து ஒரு யூனிட் ரெண்டுமே ஒன்று தான். நீங்கள் வந்து உங்கள் ஊரில் வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து எவ்வளோ கரண்ட் பில் பே பண்ணுறீங்க அப்படின்றது வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா வேறு வேறு நாட்டில் வந்து எவ்வளோ கரண்ட் பில் இருக்குது அப்படின்றது வந்து பார்ப்போம். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்து போடுற வீடியோ ஈஸியாக உங்களை வந்து சேரும். வாங்க 7-Eleven போய் எப்படி பில் பே பண்ணுறதுன்றதை வந்து பார்ப்போம். நீங்கள் பாருங்கள், சும்மா ஒரு 2 நிமிஷம் நடந்து வந்தாலே வந்து இந்த மாதிரி வந்து கன்வீனியன்ஸ் ஸ்டோர் இருக்கும் 7-Eleven. நம்ம அங்கே போயிட்டு இதை கொடுத்தாலே வந்து டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். வாங்க 7-Eleven உள்ளே போவோம். இப்போ பாருங்கள், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து சேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இதான் 7-Eleven. நம்ம ஏதோ வேலை நடந்துகிட்ருக்கு. 7-Eleven உள்ளே போவோம். இதுவுமே வந்து ஆட்டோமேட்டிக் டோர். உள்ளே போய்ட்டு நம்ம வந்து லைனில் தான் வந்து நிற்கணும். போய் லைனில் நிற்போம். அடுத்து நம்ம முன்னாடி ஒரு பாட்டி இருக்காங்க. இது வந்து ஃபோன்லேயுமே நம்ம வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம போய் இதை கொடுத்தோம் அப்படின்னா வந்து அவங்களே அழகாக டக்கு டக்குன்னு ஸ்கேன் பண்ணிடுவாங்க.
அழகாக இதில் வந்து எவ்வளோன்றது வந்து வந்துடும். இப்போ 448 வந்து ஒரு 100 NTD கொடுப்போம். ரெண்டு QR கோடு இருக்கும். அதில் வந்து ரெண்டை வந்து அவங்க எடுத்துப்பாங்க. இதிலே போட்டால் எவ்வளோ 500 ரூபா கொடுத்துருக்கோம். பேலன்ஸ் எவ்வளோ 52 NTD அது வந்து வந்துடும். சரி, இந்த பில்லு வந்துடும். அதிலேயே வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா வந்து நமக்கு வந்து ஸ்டேப்லர் அடித்து கொடுத்துருவாங்க மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இதை அடிச்சிட்டாங்க. சரி, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வந்து அழகாக வந்து பே பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து ஒட்டி கொடுத்துருவோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து லைக் பண்ணிவிட்டு அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் உங்கள் ஊரில் வந்து ஒரு யூனிட் கரண்ட் எவ்வளோன்றதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.